தோல் வெட்டுறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல இதில் இப்படி ஒரு கீறல் போட்டு இப்படி எடுத்தாலே அழகாக பழம் பழமாக வந்துடும். இப்படி எடுத்தாலே எல்லாத்தையும் சீவிட்டு தோல் எடுத்துகிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா எல்லா தோலையும் எடுத்துட்டேன். இப்போ அதை இந்த காய் சீவுறதில் வச்சு நல்லா சீவிக்கணும். தேங்காய் துருவுற மாதிரி துருவிக்கணும். எல்லாத்தையும் துருவிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், கிழங்க எப்படி துருவி வச்சுருக்கோம். இப்போ இந்த இதுலேருந்து கொஞ்சம் பால் எடுத்துடணும். அதில் உள்ள புளிஞ்சு எடுத்துடணும் கொஞ்சம். பாருங்கள், இந்த மாதிரி பாலை எடுத்துடணும் அதில் இதை. இப்போ இதை வந்து தோசை மாவில் கூட நீங்கள் ஊற்றி தோசை சுட்டுக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். பாருங்க, ஒரு புட்டு மேக்கர் எடுத்து அதில் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல் எடுத்து போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச இந்த கிழங்கு இதை தூக்கி அதுலேயும் அதையும் போட்டுக்கணும். போட்டு குக்கர் வச்சுருக்கேன் பாருங்கள். குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், ஆவி வருது பாருங்கள். அதுக்கு இதில் வச்சிடணும். வச்சு மூடி வச்சிடணும். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா ஆவி வந்து வெந்துச்சு. அந்த புட்டு மேக்கரில் வந்து தட்டில் தட்டு.
இன்னொரு பாருங்க, கிழங்கு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதுக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வச்சு ஏலக்காய் போட்டு சாப்பிட்ணுங்க. சூப்பரான ஒரு சத்தான ஒரு டிஷ்ஷுங்க இது.
வீடியோ பிடிச்சிருந்தா.
இது சத்தான ஒரு டிஷ்ஷு. இந்த கிழங்குல அடை சுடலாம், தோசை சுடலாம், கூட்டு வைக்கலாம். ரொம்ப சத்து மிக்கது. குழந்தை பெற்ற தாய்மார்கள்லாம் இந்த கிழங்க அடிக்கடி உணவில் சேர்த்துக்கினா ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.